வணக்கம். மதமும் மத நூல்கள் என்று கருதப்பட்ட சாத்திரங்களும் மக்களின் மீதும் குறிப்பாக பெண்களின் மீதும் திணித்த மூட நம்பிக்கைகளையும் அடக்குமுறைகளையும் தீயிட்டு கொளுத்துவதற்காக அக்ரஹாரத்தில் இருந்து புறப்பட்ட அக்னி குஞ்சு பாரதி. அதனாலதான் வைரமுத்து தன்னுடைய கவிதையில எழுதியிருப்பாரு, அது எப்படி எட்டயபுரத்தில் மட்டும் ஒருத்திக்கு நெருப்பை சுமந்த கருப்பை அப்படின்னு கேட்டிருப்பாருங்க. மரபு இலக்கியமும் புது கவிதைகளும் சந்தித்த புள்ளி பாரதி. பாரதி பல கவிதைகளை எழுதியிருக்கிறாரு. சாகா வரம் பெற்ற கவிதைகள் இன்றைக்கும் நமக்கு மத்தியில மிக பிரபலமாக உலவிக் கொண்டிருக்கிற கவிதைகளை பலவற்றை படைத்து உலவ விட்டவர் பாரதியார். இன்றைக்கும் பல நாடுகள்ல மேடை நாடகங்களாக போடப்படுகிற முக்கியமான ஒரு காப்பியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம். பாரதியார் இயற்றிய பாஞ்சாலி சபதம். வியாச பாரதத்துல இருந்தும் வில்லி பாரதத்துல இருந்தும் அந்த முழு மகாபாரதத்தையும் சொல்லாமல் மகாபாரதத்துல முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிற சூது சருக்கம், சூதுல திரௌபதியை இழத்தல், திரௌபதியை துச்சாதனன் மானபங்கப்படுத்துதல், அதன் பொருட்டு பஞ்சபாண்டவர்களும் பாஞ்சாலியும் சபதமேற்றல், இந்த பகுதிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பாஞ்சாலி சபதத்தை படைத்து கொடுத்திருக்கிறார் பாரதியார். இது இயற்றப்பட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1908ல இருந்து 1912 வரைக்கும் பாரதியார் பாண்டிச்சேரியில வாசம் செய்கிறார். பிரிட்டிஷ் போலீசாருடைய கெடுபிடிகளிலிருந்து விடுபட்டு கொஞ்ச காலம் மிக ஃப்ரீயா இருந்துகிட்டு நிறைய கவிதைகளை படைத்திருப்பார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல பாடல்கள் எழுதப்பட்டது இந்த காலகட்டத்தில் தான். இந்த காலகட்டமான 1912ல எழுதப்பட்டது தான் பாஞ்சாலி சபதம். இப்போ பாஞ்சாலி சபதத்திலிருந்து தன்னுடைய முன்னுரையில பாரதியாரே குறிப்பிட்டிருப்பார், இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல், வியாச பாரதத்தை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாரு. அது ஒரு அவையடக்கத்திற்காக சொல்லப்பட்டாலும் பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா கீழே தன்னுடைய அதே முன்னுரையிலேயே அவர் எழுதியிருப்பார், எந்த ஒரு காப்பியமும் சமகால மனிதர்களுடைய பிரச்சனைகளை பேசணும், அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விடுபட்டு வருவதற்கான வழிகளை காட்டணும்ன்ற தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருப்பார். தமிழ் சாதி பயனுறுவதற்காக பராசக்தி தான் இதை என்னை எழுத தூண்டினால் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. இந்த பாஞ்சாலி சபதம் வியாச பாரதத்திலிருந்தும் வில்லி பாரதத்திலிருந்தும் எப்படி மாறுபட்டு நிற்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோங்க. என்னென்ன வேறுபாடுகள் இருக்குதுன்னு குறிப்பா சில ஒரு 5 வேறுபாடுகளை மட்டுமே நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது, வியாச பாரதமாக இருந்தாலும் சரி வில்லி பாரதமாக இருந்தாலும் சரி, இந்த சபதங்கள்லாம் எடுக்கப்படுது இல்லைங்களா? அந்த படலத்தினுடைய முடிவுரையில பஞ்சபாண்டவர்களும் பாஞ்சாலியும் சபதம் எடுக்கிறாங்க. இந்த சபதம் எடுத்து முடிகிற பொழுது எப்படி காட்டியிருப்பாங்க அப்படின்னா, வானத்திலிருந்து பூ மாறி பொழிந்ததாக வியாச பாரதமும் வில்லி பாரதமும் காட்டியிருப்பாங்க. அர்ஜுனுடைய கோபத்தை பார்த்து இந்த ஒட்டுமொத்த உலகமும் நடுங்கிச்சு, ஒட்டுமொத்த உலகமும் அதில் வாழ்கிற அனைத்து ஜீவராசிகளும் நடுங்கிச்சு அப்படின்ற கருத்தை பதிவு செய்திருப்பாங்க. சில பாடல்கள் மூலமா பதிவு செய்திருப்பார் மிக அழகாக வில்லிபுத்தூரார். பாரதியும் அதே கருத்தை பதிவு செய்கிறார். ஆனால் பதிவு செய்த இடம் வேற. இந்த பாடலை பாருங்களேன். தர்மம் அழிவெய்தி சத்தியமும் பொய்யாக, பெருமை தவங்கள் பெயர் கெட்டு மண்ணாக, வானத்து தேவர் வயிற்றிலே தீ பாய, மோன முனிவர் முறைகெட்டு தாம் மயங்க, வேதம் பொருளின்றி வெற்றுரையே ஆகிவிட, நாதம் குலைந்து நடுமையின்றி பாழாக, கந்தருவரெல்லாம் கலையிலக்க சித்தர் முதல் அந்தரத்து வாழ்வோர் அனைவரும் பித்துறவே, நான்முகனார் நாவடைக்க நாமகளுக்கு புத்தி கெட, வான்முகிலை போன்றதொரு வண்ண திருமாலும் அரிதுயில் போய் மற்றாங்கே ஆழ்ந்த துயில் எய்திட அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பாருங்க. அதாவது இதுவரை செய்த பெருமை மிக்க தவங்கள் எல்லாமே பெயர் கெட்டு மண்ணா போச்சியா, தர்மம் அழிந்து போச்சு, சத்தியம் பொய்யா போச்சு, வானத்தில் இருக்கிற தேவர்கள் எல்லாருடைய வயிற்றுலையும் தீ பாய்ந்ததுங்கிறார். அதாவது வியாசரும் வில்லிபுத்தூராரும் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மக்கள் கலங்குனாங்க, இந்த பூமி கலங்குச்சு அப்படின்னு தான் சொல்றாருங்க. ஆனா வானத்திலிருந்து பூ மாறி பொழிஞ்சது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பாரதி சொல்றாரு, இந்த உலகம் இல்லைங்க, மேலுலகமே நடுங்குச்சு, அங்க இருந்த தேவர்கள் எல்லாருமே நடுங்குனாங்க. பிரம்மன் நான்முகன் இருக்காரே, நான்முகன் நாவடைச்சு போயிட்டாரு. இது நடக்கிற அந்த சம்பவத்தை கண்டு பேச்சு இல்லாம போயிட்டாரு. அவளுடைய நாக்குல ஒருத்தி குடியிருக்கிறா இல்லையா சரஸ்வதி, அவள் பித்துறவே அப்படின்னு சொல்லுவாருங்க. பித்து பிடிச்சு போயிட்டா அவ. இந்த சம்பவத்தை பார்த்து பித்து பிடிச்சு போயிட்டா. வான்முகிலை போன்றதொரு திருமால், வான்முகில் கலரில் இருக்கிற திருமாலும் என்ன பண்றாரு, தன்னுடைய துயில் கலைந்து எழுந்து மீளா இன்னொரு துயில்ல போய் சேர்ந்துட்டாரு. ஏறக்குறைய செத்து போயிட்டாருன்ற மாதிரியான ஒரு கருத்தலை பாரதியார் சொல்லுகிறாரு. சொல்லுகிற இடம் எது அப்படின்னா, வியாசரும் வில்லிபுத்துராரும் இதை எங்க சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லா துகிலுரித படலம் கூடெல்லாம் முடிஞ்சிடுச்சு, துகிலெல்லாம் உரியப்பட்டது, கண்ணன் வந்து காப்பாத்திட்டாரு. கோபத்துல பஞ்ச பாண்டவர்களும் பாஞ்சாலியும் சபதம் எடுக்கிறாங்க. அப்போ அந்த கோபத்தை பார்த்து உலகம் நடுங்கியதாக சொல்லியிருப்பாங்க. ஆனா பாரதியார் இந்த கவிதையை எங்க வைக்கிறாரு அப்படின்னா, தருமன் தன்னுடைய மனைவியை சூதாட்டத்தில் தோக்குறான் இல்லைங்களா, அந்த தோற்ற நிமிடத்துல வைக்கிறாங்க. தோற்ற நிமிடத்துல மேலுலகம் நடுங்கிச்சு அப்படிங்கிறாரு. இங்க பதற்றப்பட வேண்டிய சம்பவம் வந்து அவங்க சபதம் ஏற்றது கிடையாது. தன்னுடைய மனைவியை சூதுல தருமன் எப்ப தோத்தானோ அப்பதான் அந்த மேலுலகம்லாம் நடுங்குச்சு அப்படின்ற காட்சியை காட்டியிருப்பார். அதாவது இந்த அவர்களுடைய கோபம், பஞ்சபாண்டவர்களுடைய கோபத்தை எல்லாம் விட தருமன் செய்த இந்த இழி செயலை பார்த்துதான் தேவர்கள் நடுங்கினாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பாரதியார் தன்னுடைய இதுல முன் வச்சிருப்பாருங்க. இரண்டாவது, இந்த தோத்துட்டாங்க. தோத்ததுக்கு அப்புறமா திரௌபதியை கூட்டு வர சொல்றாங்க. திரௌபதியை கூட்டு வர சொல்லுகிற பொழுது இந்த இடத்துல வியாசர் என்னவா எழுதியிருப்பார் அப்படின்னா, தருமன் தான் திரௌபதியை கூட்டு வர சொல்லுவான். ஏன்னா திரௌபதி வந்து அப்ப மாதவிடாய் சமயத்துல இருக்கிறாங்க. மாதவிடாய் சமயத்துல இருக்கிற ஒரு பெண்ணை சபைக்கு கூட்டிட்டு வந்தா மக்கள் எல்லாருமே பார்த்து துரியோதனனை பழிப்பார்கள் அப்படின்றதுனாலதான் துரியோதனை இழுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே தருமனும் செய்தி அனுப்புறதா வியாசர் எழுதியிருப்பாரு, நீ வா சபைக்குன்னு சொல்லிட்டு திரௌபதிக்கு தருமன் செய்தி அனுப்பதா எழுதியிருப்பாரு. அந்த ஒரு கணவன் செய்யக்கூடாத கேவலமான செயல் அது அப்படின்னு பாரதியார் கருதியதுனால இந்த சம்பவத்தை அந்த இடத்துல இருந்து எடுத்திருப்பாரு. நேரா துச்சாதனன் போயிட்டு, துச்சாதனுக்கு முன்பு தூதர்கள் போயிட்டு கூப்பிடுகிற அந்த படலத்துக்கு நேரா வந்திருப்பார் பாரதியார். தூதர்கள் போறாங்க, திரௌபதி வந்து பதில் கொடுத்து தூதர்களை அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்து துச்சாதனன் போறான் மிக கோபத்தோட. துச்சாதனனை பார்த்த உடனே திரௌபதி என்ன பண்றாங்க, பாஞ்சாலி ஓடி போயிட்டு காந்தாரியின் இடத்துல அடைக்கலம் போறாங்க. அதே அரண்மனைக்குள்ள வாழ்கிற காந்தாரி இருக்கா இல்லைங்களா, 100 பேருடைய தாய், அதாவது திருதராஷ்டிரனுடைய மனைவி, துரியோதனுடைய தாய், துச்சாதனுடைய தாய் காந்தாரியின் இடத்துல போயிட்டு அடைக்கலம் போகிறாங்க. இப்போ வருவது யாரு? காந்தாரியுடைய மகன். இப்ப காந்தாரி என்ன பண்ணணும்? தன்னுடைய மகன் செய்கிறது அநியாய செயல், அக்கிரம செயல்னு துச்சாதனனை தடுத்து நிறுத்தணும் இல்லைங்களா? ஆனா இவர்களுடைய கௌரவர்களுடைய பாதக செயல்களை பார்த்து ஏற்கனவே நொந்து நூலாகி அவர்களிடத்திலிருந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் காந்தாரி. இப்ப காந்தாரி என்ன பண்றா? துச்சாதனை தடுத்து நிறுத்தாம பாஞ்சாலிக்கும் அடைக்கலம் கொடுக்காம அவன் கூப்பிடுறான், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலியை காந்தாரி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இதுல வில்லிபுத்தூரார் மிக அழகாக இதை பாடியிருப்பார். பூவார் குழலி தளர்வோடு தன் புறஞ்சேர் போதும் சிறிது இரங்கால் நீ வாவென்றே அருகிருத்தி நெடுங்கண் பொழியும் நீர் துடையால் மேவார் அல்லர் தமர் அழைத்தால் மேலும் கருத்து விளம்பி வர பாவாய் அஞ்சாது ஏகென்றால் பல் பாதகரை பயந்தாலே. அஞ்சாது ஏகென்றால் பல் பாதகரை பயந்தாலே. அஞ்சாத நீ போமா, பயப்படாத போ அப்படின்னு சொல்றா. எதுக்காக சொல்றானா? பல் பாதகரை பயந்தாலே. பல பாதகர்களை பெத்து வச்சிருக்காவா, ஒரு பாதகன் இல்ல சபையில, துரியோதனன் மட்டும் இல்ல, நிறைய பாதகர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் பயந்து காந்தாரி என்ன பண்றா, பாஞ்சாலியை அனுப்புறா. அதுக்கு முன்னாடி வில்லிபுத்தூரார் மிக அழகாக சொல்லுவார், பூவார் குழலி தளர்வோடு தன் புறஞ்சேர் போதும். அந்த பூக்களை வாரி முடித்து இருக்கிற பாஞ்சாலி தளர்ந்து போய் ஓடி பயந்து தன்னிடத்துல வருகிற பொழுதும் கொஞ்சம் கூட இறங்காம சிறிது இறங்கால் நீ வாவென்றே அருகிருத்தி, வாமா பக்கத்துல உட்காரு, நெடுங்கண் வலியும் நீர் துடைக்கல. அவ வந்து அவளுடைய கண்ணீரை துடைக்கல. காந்தாரி என்ன பண்ணியிருக்கணும், அவளை வாமா அப்படின்னு பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவ கண்ணீரை தொடச்சி துச்சாதனை திட்டி வெளில அனுப்பிச்சிருக்கணும். அந்த வேலையை அவ பண்ணலன்ற வருத்தமான செய்தியை வில்லிபுத்தூரார் பதிவு செய்யறாரு. பாரதி என்ன பண்றாரு, அப்படி பெண்ணுக்கு இறங்காத இன்னொரு பெண் இந்த உலகத்துல இருப்பாளே ஆனால் அவ எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காந்தாரின்ற கதாபாத்திரத்தையே தன்னுடைய பாஞ்சாலி சபதத்திலிருந்து தூக்கிட்டாருங்க.
உன்னுடைய மருமகள் உன்னிடத்துல அடைக்கலத்துக்காக ஓடி வரா, துரத்திக்கிட்டு வர்றது உன் மகன், நீ அதை தடுத்து நிறுத்தி இருக்கணும். அப்படி நிறுத்தாத உனக்கு என்னுடைய காப்பியத்துல இடமே கிடையாதுன்னு காந்தாரி என்கிற கதாபாத்திரத்தையே பாஞ்சாலி சபதம் நடக்கிற இந்த படலத்துல மிக முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கிற காந்தாரியை தன்னுடைய பாஞ்சாலி சபதத்திலிருந்து டோட்டலா தூக்கிட்டாருங்க பாரதியார். அப்படி ஒரு பெண் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு இருக்கிற ஒரே கதாபாத்திரம் பாஞ்சாலி சபதத்துல பாஞ்சாலி மட்டும்தான். காந்தாரியை தூக்கிட்டாரு. அதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப வியாசர் பாரதத்துக்கு வந்தோம்னா, இப்போ காந்தாரி போ சொல்லிட்டா. போ சொன்ன உடனே துச்சாதனன் என்ன பண்ணுவான், அவளை பிடிச்சி இழுக்கிறான். எங்கிருந்து இழுக்கிறான்னா அந்த புறத்துல இருந்து இழுக்கிறாங்க. அந்த புறத்துல இருந்து அந்த சூதர் சபைக்கு, சூது நடக்கிற அந்த சபைக்கு இழுத்துட்டு போறான். ரெண்டுமே அரண்மனைக்கு உள்ளதான் இருக்குதுன்றதுனால அந்த புறத்துல இருந்து சபைக்கு அரண்மனைக்கு உள்ளேயே இழுத்துட்டு போயிட்டான் வியாசர் பாரதத்துல. ஆனா வில்லிபுத்தூரார் என்ன பண்ணுவாருன்னா, துச்சாதனன் அந்த புறத்துல இருந்து அவளை வீதிக்கு இழுத்துட்டு வரான். வீதியில தெரு தெருவா தெரு தெருவா எல்லா மக்களுக்கும் முன்னாடி அவளை இழுத்துக்கிட்டு போறான். எங்க இழுத்துக்கிட்டு போறான்? சூதர்களுடைய இருக்கிற சூதர் சபைக்கு இழுத்துக்கிட்டு போறான். எல்லாரும் கூடியிருக்கிற அந்த சபைக்கு இழுத்துக்கிட்டு போறான். மக்கள் எல்லாரும் பார்த்து தலையில அடிச்சுக்கிட்டு அழுதாங்க அப்படின்னு வில்லிபுத்தூரார் எழுதியிருப்பாருங்க. அந்த பாஞ்சாலியை இழுத்துக்கிட்டு போறான் துச்சாதனன். அந்த காட்சியை பார்த்த மக்கள் எல்லாருமே தலையில் அடித்து கொண்டு கலங்கி அழுதார்கள். அது மட்டும் இல்லாம தருமனுக்கு இந்த நிலைமை வந்துடுச்சு, இது விதியோட செயல்தான் நினைச்சு மனம் இறங்கி வருத்தப்பட்டாங்க அப்படின்ட்டு வில்லிபுத்தூரார் எழுதியிருப்பாருங்க. நெடுமா நகரின் சனம் அனைத்தும் நேயம் பெறக்கண்டு இவை கூறி விதியின் செயல் என இறங்கினார். இந்த நெடுமா நகரின் சனம் அனைத்தும், இந்த மாநகரில் இருந்த எல்லா மக்களும் வந்து கூடி நின்று வேடிக்கை பார்த்தாங்க, கதறி அழுதாங்க, தலையில அடிச்சுக்கிட்டு அழுதாங்க, கலங்குனாங்க. இது விதியின் செயல் என கூறி இறங்கினார். இது விதியோட செயல்தான் இதுன்னு சொல்லி தருமனுக்காக அந்த பஞ்ச பாண்டவர்களுடைய நிலையை நினைத்து மனம் இறங்கினர் அப்படின்னு வில்லிபுத்தூரார் எழுதியிருப்பாங்க. பாரதியாருக்கு இதுல ஒப்பு இல்லைங்க. இவ்வளவு மக்கள் ஒரு நெடுமா நகரில் நகர ஜனம் அனைத்தும், இந்த நகரத்துல இருக்கிற எல்லா மக்களும் அங்க கூடி இருக்கிறாங்க. பாஞ்சாலியை இழுத்துட்டு போறது எத்தனை பேரு? ஒரே ஒருத்தன். இப்போ பாரதியார் என்ன எதிர்பார்க்கிறாரு? இப்படி ஒரு கொடுமை நடக்குது, இதை பார்த்துக்கிட்டு இந்த மக்கள் எல்லாம் சும்மா நிக்கலாமா? அவனை துச்சாதனனை ரெண்டு அடி போட்டு அவனை தள்ளிட்டு பாஞ்சாலியை காப்பாத்தி அவளை கொண்டு போய் திருப்பி அந்த புறத்துல விட வேண்டியது இந்த மக்களுடைய வேலை இல்லையா? அரசு ஒரு தவறு செய்கிற பொழுது அதை தட்டி கேட்கிற பொறுப்பு இந்த மக்களுக்கு கிடையாதா? இந்த அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ அரசனோ இளவரசனோ ஒரு தவறை செய்கிற பொழுது அதை தட்டி கேட்கிற பொறுப்பு இந்த மக்களுக்கு இருக்கு. அதை செய்யாம நிக்கிற இந்த மக்கள் மக்கள் கிடையாது, வெறும் மாக்கள் அப்படின்ற ஒரு கருத்தை மிக கடுமையா முன்வைக்கிறாருங்க பாரதியார். அந்த பாடல்களை கேட்கிற பொழுது அவ்வளவு வேகம் வரும் நமக்கு. இந்த பாடலை பாருங்களேன். பாண்டவர்தம் தேவியவள் பாதி உயிர் கொண்டு வர நீண்ட கருங்குழலை நீசன் கரம் பற்றி முன்னிழுத்து சென்றான். வழிநெடுக மொய்த்தவராய், வழிநெடுக மொய்த்தவராய்ன்னு சொல்லுவாருங்க பாரதியார். வழிநெடுக ஈக்கள் மொக்கிற மாதிரி மொக்கி நிக்கிறாங்க. இவங்க மக்கள் கிடையாது, வெறும் மாக்கள் மொக்கி நிக்கிறாங்க. என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தார். என்ன கொடுமைப்பா நடக்குது என்று பார்த்துக்கிட்டு இருந்தா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா நின்னுகிட்டு இருந்தாங்க இந்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கவிக்கூற்று சொல்லுவாருங்க. கவிக்கூற்றுன்றது ஒரு கதையை சொல்லிக்கிட்டே வருகிற பொழுது நடுவுல நிறுத்தி தன்னுடைய கருத்தை கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க. என்னையா அந்த மக்கள் இவ்வளவு மோசமா இருக்காங்க அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கதைக்குள்ள போவாங்க. அந்த நடுவுல கவி கூற்றுன்னு சொல்லுவாங்க. கவிஞர் தன்னுடைய கூற்றாக கூறுகிறார். என்ன கூறுறாருன்னு பாருங்களேன். ஊரவர்தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ, வீரமில்லா நாய்கள் விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதலத்திற் போக்கியே பொன்னை அவள் அந்த புறத்திலே போக்காமல் நெட்டை மரங்களென நின்று புலம்பினார் பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ அப்படின்னு கேட்கிறாருங்க. அதாவது இந்த ஊர் மக்கள் தன்னுடைய கீழ்மை தனத்தை காட்டுவதற்கான செயலா இது? தன்னுடைய எவ்வளவு கேவலமானவங்க நாங்கன்றதை காட்டிக்கிட்டு நிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையில சொல்றாரு, வீரம் இல்லா நாய்கள். அந்த மக்களை சுத்தி நின்று இந்த கோர சம்பவத்தை, இந்த கொடுமையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற மக்களை வீரமில்லா நாய்கள் விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து அவனை தூக்கி போட்டு மிதிச்சு தராதளத்தில் போக்கி அவனை தூக்கி எரிஞ்சிட்டு பொன்னையவள் அந்த புறத்திலே போக்காமல் பாஞ்சாலியை கூட்டிட்டு போய் அவளை அந்த புறத்துல சேர்க்காம நெட்டை மரங்களென நின்று புலம்பினார்னு சொல்றாங்க பாரதியார். நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க மக்கள். இன்றைக்கும் கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு விபத்து நடக்கிற பொழுது, இன்னொரு மனிதனுக்கு ஒரு கொடுமை நடக்கிற பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற மக்களை சுத்தி நின்று, அன்னைக்கெல்லாம் ஒரு கலெக்டர் அலுவலகத்துல ஒரு விவசாயி கடனை தள்ளுபடி பண்ண முடியாம உட்காந்து தீ குளிக்கிறாருங்க. சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கறாங்க, வீடியோ கேமரா எடுக்கிறாங்க, 4-5 கோணங்கள்ல வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பரவுது. அவர் மண்ணெண்ணையை ஊற்றுகிற பொழுது அதை தட்டி விடுகிற திராணி கூட இல்லாத மக்களாக நாம் மாறிவிட்டோங்க. 50-60 வருடங்களுக்கு முன்பு, அதாவது ஏறக்குறைய 100 வருடங்களுக்கு முன்பு பாரதியின் நூற்றாண்டை கொண்டாடி விட்டோம் நாம். 100 வருடங்களுக்கு முன்பு பாரதி மிக தெளிவாக எவ்வளவு கொடுமையை சாடி எழுதுகிறான் பாருங்க. இப்படி நின்று வேடிக்கை பார்க்கிற மனிதர்களை பாரதி சொல்றான், வீரம் இல்லா நாய்கள் நெட்டை மரங்கள் என நின்று புலம்பினார், பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாகுமோன்னு கேட்கிறாங்க.
புலம்புறதுனால ஐயோ இப்படிலாம் நடக்குதே, ஐயோ இப்படிலாம் செய்யறாங்களே, ஐயோ இவ்வளவு கேவலம் நடக்குதே, தெருவுக்கு தெருவு டாஸ்மாக திறந்து வச்சுட்டாங்களே, சின்ன சின்ன பசங்களை கூட குடிக்க விட்டாங்களே, வெறும் புலம்பலுனால என்ன நடக்க போகுதுன்னு பாரதியார் கேட்கிறாங்க. நெட்டை மரங்களென நின்று புலம்பினார் பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ. 100 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட பாடல் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கு மிக சரியாக பொருந்தி போகுதுங்க. வீரமில்லா நாய்கள் விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதளத்தில் போக்கியே பொன்னை அவள் அந்த புறத்தினிலே போக்காமல் நெட்டை மரங்களென நின்று புலம்பினார் பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ. இப்படி புலம்புறதுனால என்ன பிரயோஜனம்னு சொல்லி திட்டுறாருங்க. அடுத்து சபைக்குள்ள அவளை இழுத்துட்டு போயிட்டாங்க. இழுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பெரிய ஞானிகள், எல்லாம் முனிவர்கள், சாத்திரங்களை கற்று தேர்ந்தவர்கள் இல்லைங்களா? வீட்டு மாசாரியன் அங்க இருக்காரு. வீட்டு மாசாரியன்ட்ட திரௌபதி முறையிடுகிற பொழுது அவர் என்ன சொல்றாரு, இது சாத்திரங்கள் இதுக்கு இடம் கொடுக்குது, நான் என்னமா பண்றதுன்னு கேட்கிறாரு. சாத்திரங்கள் என்ன சொல்லுது? ஆணும் பெண்ணும் சமம் இல்லை அப்படின்னு யார் சொல்றா? சாத்திரங்கள் சொல்லுது. தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவியை அடமான வைக்கிறதுக்கோ விட்டு கொடுப்பதற்கோ சூதுல விளையாடுவதற்கோ சாத்திரங்கள் இடம் கொடுக்குது. சாத்திரங்கள் பெண்ணை ஒரு ஒரு மனுஷியாக கருதாமல் அவளை ஒரு பொருளாக கருதுகிறது. நான் என்ன பண்ண முடியும், இதை தடுப்பதற்கு திராணி இல்லாம இருக்கிறேன்ட்டு சொல்றாருங்க. இதை பார்த்த உடனே கோபம் வரணும் இல்லைங்களா? அங்க இருக்கிற எல்லாருக்குமே. சாத்திரங்கள் எப்படி சொல்லும், ஒரு மனிதனை உயிரோடு நம்மோடு கூட உறவாடி கொண்டிருக்கிற ஒரு மனுஷியை, அவள் மனுஷி கிடையாது வெறும் பொருள்னு சாத்திரங்கள் சொல்லுதுன்னா சாத்திரங்கள் மேல கோபம் வரணும்ல. அங்க யாருமே பேசலாங்க, அமைதியா இருக்கிறாங்க. ஒரு எதிர்ப்பு குரல் ஒன்னே ஒண்ணு மட்டும் வந்தது. அது யாருன்னா துரியோதனுடைய தம்பி விகர்ணன். விகர்ணன் மட்டும் 100 பேர்ல ஒரு முத்து விகர்ணன் மட்டும் எதிர்த்து பேசுறாங்க. இப்போ அதை நீங்க பண்றதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த இதெல்லாம் சரின்னு சொல்ற சாத்திரம் இருக்கு இல்லைங்க, அந்த சாத்திரத்தையே தப்புன்னு சொல்லுகிற ஒரு தைரியம் யாருக்குமே இல்லை. பாரதிக்கு இருந்துச்சுங்க. அதனாலதான் பாரதி என்ன பண்றான், பாஞ்சாலியினுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தையை கொண்டு வரான். என்ன கொண்டு வரான்? என்னையும் என்னை போல இருக்கிற பெண்களையும் அடிமை எனவும் வெறும் மோக பொருளாகவும் கருதுவது சாத்திரங்களே. ஆனால் அந்த சாத்திரங்கள் வெறும் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்றாங்க. பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பாஞ்சாலியினுடைய வாயிலிருந்து எடுத்துட்டு வரான். யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவளுடைய வாயிலிருந்து எடுத்துக்கிட்டு வராங்க. அதாவது யாராவது வந்து நம்மளை காப்பாத்துவாங்க, யாராவது வந்து நமக்காக பேசுவாங்க அப்படின்னு இருக்கிறது இல்ல. உன் வாழ்க்கை உன் கையில தான், உனக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா நீ தான் பேசணுங்கிற ஒரு கருத்தை முன்னிறுத்தும் விதமாக பாஞ்சாலியினுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தையை எடுத்துட்டு வரான். என்ன கொண்டு வரான்? பேய் அரசு செய்தால், இங்க அரசு செய்வது பேய். இங்கு சாத்திரங்கள்னு சொல்லப்படுகிற சாத்திரங்கள் வேத சாத்திரங்கள் கிடையாது, அது தேவர்களால் கொடுக்கப்பட்ட தேவ சாத்திரங்கள் கிடையாது, அவை பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்ன்ற வார்த்தையை பாஞ்சாலியினுடைய வாயிலிருந்து கொண்டு வரான்.
இப்படி வியாச பாரதத்திலிருந்தும் வில்லி பாரதத்திலிருந்தும் மிகச் சிறப்பான கருத்துக்களால முற்றிலும் மாறுபட்ட ஒரு காப்பியத்தை படைத்ததுனாலதான் பாரதியை சாகா வரம் பெற்ற மகாகவி அப்படின்னு இன்றைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோங்க. நான் மஸ்கட்டில் இருக்கிறத பொழுது கூட 2 முறை மிகப்பெரிய தியேட்டர்களில் இந்த பாஞ்சாலி சபதம் நாடகமாக்கப்பட்டு திரையிடப்பட்டதை நான் பார்த்தேன். பாஞ்சாலி சபதம் இன்றைக்கும் எல்லா நாடுகள்லையும் நாடகங்களாக திரையிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, வியாசர் பாரதத்திலிருந்தும் வில்லி பாரதத்திலிருந்தும் முற்றிலும் மாறுபட்டு தன்னுடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை, பெண் அடிமைக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிரான கருத்துக்களை வீரியமாக முன்வைத்து இந்த பாஞ்சாலி சபதம் என்கிற ஒரு விதையை எடுத்து அதற்குள்ள புதைத்து வைத்து விதைத்து விட்டு போனான் பாரதி. அது இன்று விருட்சமாகி வளர்ந்து நிற்கிறது. அதனுடைய வீரியத்தை உணர்ந்து கொண்ட நாமும் இந்த பெண்ணடிமைக்கும் இன்றைக்கு இருக்கிற அடக்குமுறைகளுக்கும் எதிராக செயல்பட வேண்டும் என்பதுதான் பாரதியினுடைய கனவாக இருந்திருக்கும். அதை நிறைவேற்ற வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.